பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எப்படி நீங்க தான் எதிர்ப்பி நாங்க எதிர்க்க மாட்டோம் பிஜேபி கோட்பாட எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்லை எங்களுக்கு அந்த தத்துவம் இல்ல என்ன வள்ளலார் வைகுந்தர விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க யாராவது பேசு வல்லலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணாச இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வல்லலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினேன் எங்க பாட்டேன் வைகுண்டர் சாதிய இழிவை தொடத்திரி அவன மாதிரி போராடினது உண்டா வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க நீங்க பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதரான்னு அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும் வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதரான்னு அணைய விடாமல் பாத்துக்கேன்னு சொன்னதுக்காரி நூத்தம்பது வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த அடுப்பு அப்படி ஒரு பேளைய தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளே கட்டணம் வாங்காத கல்வி அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடல இதெல்லாம் சானா பயர் பார்த்தாலே தீட்டு உள்ள விடல கோயில் நமக்கு தீட்டு வெளியில வாடா கடவுளை நடா கண்ணாடிக்கு முன்னாடி நீதான்டா கடவுள் பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா அவன் போட விட மாட்டான் நிமித்தி போடுறா முட்டிக்கு கீழே வேட்டைய கட்டக்கூடாது அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா அவன் தான்டா புரட்சியாளன் இந்த மண்ணுல என்னத்த மாற்றத்தில் பண்ணீங்க நீங்க ஏஏ மல்லாரையும் மைகுந்தரையும் போற்றி ஆண்ணா பெரியார் ஆ உண்ணா பெரியார் என்னது என்னது சாரி பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சுல எதுக்கிட்டாங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு கேட்டு போராடிட்டு இருக்காரு எதுக்கு வன்னியர் எல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டம் மரத்து போராடி தேவையே வந்தது யார் சொல்றது இதுக்கு பதில் இன்னும் அந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டு நீர் தர முடியல பெரியார் தான் சமூக நீதி நாட்டினார் எங்க நீதினா என்ன சமூக நீதி சமூகத்துக்கு நீதி எந்த சமூகத்துக்கு நீதி